லோகபாலகர்களுடைய சபா ஆக்கியானம், அவர்களை பத்தின பேச்சு. இதுதான் நாரதர் வந்தது. லோகபாலர்களார் யமதர்மராஜன், வருணன், இந்திரன், குபேரன், இவர்கள் தானே லோகபாலர்கள். வடக்கு திசையை காப்பாத்துறவர் குபேரன், கிழக்கு திசையை ரட்சிக்கிறவர் இந்திரன், தென் திசைக்கு அதிபதி யமன், மேற்கு திசைக்கு அதிபதி வருணன். இந்த நாலு பேருக்கு சேர்த்த அதிபதி பிரம்மா. அதனாலதான் இப்ப இந்த அஞ்சு பேருடைய சபையை பத்தி சொல்ல போறார். நாரதர் வந்தது தர்மோபதேசம் பண்ண வந்த இடத்துல இந்த சபை என்னமா இருக்குன்னு இவர் ஒரு கேள்வி கேட்டார். அப்படின்னா உனக்கு வேற சபையை பத்தி சொல்றேன் அப்படின்னு நாரதர் அவருக்கு கூறுகிறார். வேதோபனிஷதாம் வேத்தா ரிஷிகி சுரகணார்ச்சிதா இதிகாச புராணஜா புரா கல்ப விசேஷவித். நாரதருடைய பெருமை கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு ஸ்லோகம். நாரதர் வர்றார், அவர் எப்படிப்பட்டவர் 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 என்ன வியாசர் நாரதரை கொண்டாடுறார். இதிகாச புராணங்கள் அறிந்தவர், வேதத்தை முழுவதும் திரிபர கற்றவர், நியாயசாஸ்திரம், தர்மசாஸ்திரம், ஷட் அங்கங்கள், சீக்ஷா, வியாக்கரணம், சந்தக, நிருத்தம், ஜோதிஷம், கல்பம் என்ற ஆறு அங்கங்கள் அறிந்தவர். ஐக்கிய, சம்யோக, நானாத்வ, சமவாய, விசாரதா. ஐக்கியம் தெரியும், நானாத்வம் தெரியும். சாஸ்திரம் எதனால எல்லாத்தையும் ஒண்ணுன்னு சொல்றது தெரிஞ்சு வச்சிருக்கார். ஏன் சாஸ்திரம் ரெண்டுன்னு சொல்றது தெரிஞ்சு வச்சிருக்கார். என்னென்ன தத்துவங்கள் நன்கு தெரிஞ்சிருக்கார். ஹிதம் எது, புருஷார்த்தம் எது, அதுவும் அறிஞ்சு வச்சிருக்கார். பஞ்ச அவயவ யுக்தஸ்ய வாக்கியஸ்ய குணதோஷவித். ஒரு தர்க்கம் பேசுகிறார், ஒரு விஷயத்தை எடுத்து தர்க்க ரீதியா சொல்றாருனால் ஐந்து அவயவங்களோட சேர்த்து சொல்லுவாராம். அதாவது பிரதிஜா, ஹேது, உதாகரண, உபநய, நிகமன என்ற ஐந்து அவயவங்களோட தர்க்க சாஸ்திரத்தில் பேச்சில் வல்லவர். தர்ம காமார்த்த மோக்ஷேஷு யதாவத் கிருத நிச்சயா. தர்மம், அர்த்தம், காமம், மோக்ஷம், அதை பத்தி என்ன கேள்வி கேட்டாலும் நிச்சய புத்தி இருக்கிறவர். யார் எந்த தர்ம சந்தேகம் கேட்டாலும் சந்தேகத்துக்கு இடமில்லாம பதில் சொல்றவர். பல இடங்கள்ல நம்ம போய் ஒருத்தர்கிட்ட சந்தேகம் கேட்போம், நமக்கு அநேகமா எல்லாம் புரிஞ்சிருக்கும். ஏதோ ஒன்னு ரெண்டு இடத்துல சந்தேகம் வரும் பாருங்க, அதை போய் கேட்டோம்னா சொல்றவருக்கு எனக்கு சந்தேகம் அந்த இடத்துலயே சந்தேகமா இருக்கும். எனக்கு பல இடம் புரிஞ்சிருக்கும், ஒரு சில இடம் புரிஞ்சிருக்காது. நான் யார்கிட்ட போய் ஆமா எனக்கு கூட அதுதான் ரொம்ப நாளா சந்தேகமா இருந்தது, உம்மகிட்ட கேட்கலாம்னு நினைச்சிருந்தேன்னு அவ திருப்பி சொல்லிடுவா. அந்த மாதிரி இல்லையே, நாரதர் இடத்துல யார் சந்தேகம் கேட்டாலும் அவ்வளவு தெளிவா சொல்றார். எப்பவும் பகவத் பக்தியோட இருக்கார். லோகான் அனுச்சரன் சர்வான் அகமது தாம் சபாம் நிருப நாரதஸ்ஸு மகாதேஜா ரிஷிபி சகிதஸ்ததா. நாரதர் அதீத தேஜஸ்வியாய் பக்கத்துல பல ரிஷிகளும் புடைசூழ வந்தார். நாரதர் தர்மபுத்திரனிடத்துல கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறார். தர்மபுத்திரா, நீ இப்படி இருக்கியோ, அப்படி இருக்கியோ, இப்படி இருக்கியோ, அப்படி இருக்கியோ, வரிசையா ஒரு ஐம்பது ஸ்லோகம். நீ இப்படி நாட்டை ஆள்றியா, அப்படி நாட்டை ஆள்றியா, தர்மபுத்திர கைகூப்பின்னு கேட்டிருக்கா. இன்னைக்குதான் பட்டாபிஷேகமே ஆயிருக்கு, வந்திருக்கேன், அதுக்குள்ள நீ இதை சாதிச்சுட்டீரா அதை சாதிச்சுட்டீரான்னா. அரசாங்கம் தொடங்கி பத்து நாள் இருபது நாள் நூறு நாள் சிவரொட்டி எல்லாம் ஓட்டுறா பத்தியா, இது ஆரம்பிச்சு இத்தனை நாள் இத்தனை நாள்னா அப்படின்னா கொடுத்த வாக்குறுதிகள்லாம் என்ன ஆச்சுன்னு கேட்கறதுக்காக. ஆனா அது கொஞ்ச நாள்ல அதெல்லாம் நின்று போயிடும், அப்புறம் அதெல்லாம் கேட்க மாட்டோம், மறந்தே போயிடும். யார் திரும்ப திரும்ப இப்ப சிவரொட்டி ஓட்டிட்டு இருக்குது. ஆனாலும் இப்ப அதுக்கு தான் ஞாபகப்படுத்துறதுக்காக நாரதர் வந்தார். வந்து தர்மபுத்திரா இப்படி இருக்கியா இப்படி இருக்கியான்னு கேட்கிறார். ரொம்ப பெரிய அத்தியாயம் இது. ஒன்னு ரெண்டு விஷயங்களை மட்டும் தெரிவிக்கிறேன். தம் ஆகதம் ரிஷிம் திருஷ்டுவா நாரதம் சர்வதர்மவித், அனைத்து தர்மங்களை அறிந்த நாரதரை வரவேற்று உபசரித்து அமர்ந்து வணங்குகிறான். அவருக்கு வேண்டிய அர்க்யபாத்தியத்தை சமர்ப்பிச்சுட்டு நாரதவனை பார்த்து கேட்கிறார். கஷ்டித் அர்த்தேனவா தர்மம் தர்மேண அர்த்தம் அதாபிவா உபௌவா பிரீத்திசாரேண ந காமேன பிரபாதசே. தர்ம அர்த்த காம மோக்ஷம்னு நாலு. தர்மபுத்திரா நாலாவது ஒரு நிமிஷம் ஒதுக்கி வைப்போம். மோட்சம் எப்படி யாரு விருப்பப்படணும் இருக்கட்டும். நீ இப்ப ராஜாவா இருக்கிறதுக்கு தர்மம் அர்த்தம் காமம் இந்த மூணுலே ஒருவேளை தர்மத்திலேயே ஆசை வச்சுண்டு அரசன் பொருளே சேர்க்காம விட்டுடுவியோ, இல்ல பொருளையே ஆசை வச்சுண்டு தர்மத்துக்காக செலவழிக்காமலே படுவியோ. நிறைய வருமானம் இருக்கலாம், ஆனா ஒரு அரசன் அந்த வருமானத்துக்கு தகுந்து செலவழிச்சுடணுமா. சில பேர் வருமானமா வரணும், ஒன்னும் செலவழிக்கூடாது, எந்த நல்லது பண்ணக்கூடாதுன்னா பல கோவில்கள்ல எவ்வளவோ வருமானம் வரும். ஒரு வருஷத்துக்கு இருபத்தஞ்சு கோடி முப்பது கோடி வர்ற வருமானம் வர்ற கோவில்கள்லாம் இருக்கு. ஆனா என்ன நல்லது பண்ணிருக்கான்னு பார்த்தா பெருமாளுக்கு எதான பண்ணிருக்காளா, புதுசா திருவாபரணம் சமைச்சிருக்காளா, இன்னும் இன்னும் நிறைய சிப்பந்திகளை ஏற்பாடு பண்ணி அவளை போட்டிருக்காளா, இல்ல வர்றவாளுக்கு நிறைய பிரசாதம் இலவசமா கொடுக்கறாளா, வர்றவாளுக்கெல்லாம் நன்னா தரிசனம் கிடைக்கிறதுக்கு ஏதானு பண்றாளா, பெருமாளுக்கு நிறைய பிரசாதத்தை ஏற்பாடு பண்ணிருக்காளா. பிரசாதத்தை பாதியா குறைச்சிருப்பா. அதை குறைச்சிட்டு வருமானம் ரெட்டிப்பாயிடுத்து பிரசாதத்தை பாதியாக்கிட்டோம். இது என்ன சுவாமி இது? இதைத்தான் அவர் சொல்ல வர்றாரு. இப்போ நிறைய தர்மம் தர்மம் நினைச்சுன்னு அர்த்தத்தை விட்டுடாதே, அர்த்தம் அர்த்தம் நினைச்சுன்னு தர்மத்தை விட்டுடாதே. ஒரு அரசன் எவ்வளவு சம்பாதிக்கிறானோ அந்த அளவுக்கு செலவழிக்கணும். அரசாங்கமே இப்ப என்ன தெரியுமா சொல்லியிருக்கு, ஒரு அறக்கட்டளை நடத்தினா நூறு ரூபாய் உங்களுக்கு வருமானம் வந்தா அந்த வருஷத்துக்குள்ள எண்பத்தஞ்சு ரூபாய் செலவழிச்சிடணும். பதினஞ்சு ரூபா மட்டும்தான் மிச்சம் வச்சுக்கலாம். நூறு ரூபாய் சம்பாதிச்சுட்டு பதினஞ்சு ரூபாய் செலவழிச்சுட்டு எண்பத்தஞ்சு ரூபாய் வச்சிருந்தா அதுக்கப்புறம் நம்ம வெறும் சம்பாத்தியத்துலதான் புத்தி போகுமே தவிர தர்ம காரியத்துல புத்தியே போகாது. அதனால நிறைய சம்பாதிக்கணும். மன்னா உன் நாட்டை விரிவாக்கிக்கோ, அதுக்கு தகுந்து தர்ம காரியத்துல செலவழிக்க கத்துக்கோ. உபௌவா பிரீதிசாரேண ந காமேன பிரபாதசே கஷிதர்த்தஞ்ச தர்மஞ்ச காமஞ்ச ஜெயதாம்பர விபஜ்ய காலே காலஜ்ஞா. நீ எந்தெந்த காலத்துல தர்மத்துக்கு நேரம் ஒதுக்கியிருக்கே, எப்ப அர்த்தத்துக்கு நேரம் ஒதுக்குற, எப்ப காமத்துக்கு நேரம் ஒதுக்குற, இந்த மூணையும் ஒரு நாள் பொழுதுல நீ பிரிச்சு விட்டு இருக்கியா? ஏன்னா அதுல தக்ஷ ஸ்மிருதியில ஒரு ஸ்லோகம் இருக்குன்னு குறிப்பு கொடுத்திருக்கா. பூர்வான் ஹேது துவாம் பூர்வான்ஹேது ஆச்சரேத் தர்மம் மத்தியான்னே அர்த்தம் உபார்ஜயேத் சாயான்ஹேச்ச ஆச்சரேத் கார்மம் இத்தேஷா வைதிகீ நிதிஹி. வைதிக ஸ்ருதி வேதம் எப்படி சொல்லியிருக்குன்னா, பகல் பொழுதுலே இதுக்கு ஆசைப்படு, மத்தியானத்திலே இதுல ஈடுபடு, ராத்திரியிலே இதுக்கு ஆசைப்படு, கால வேளையிலே ஒரு நாளை மூணா பிரிச்சு விடுங்களேன். கால வேளையில தர்மத்துக்கு ஆசைப்பட்டு செய், மத்தியான வேளையில அர்த்தத்தை நன்னா சம்பாதி, ராத்திரி வேளையில காமத்துல ஈடுபடு என்ன தக்ஷ ஸ்மிருதி பிடிச்சு கொடுத்திருக்கு. அத போல உன் காலத்தை நீ பிரிச்சு கொடுத்திருக்கியா தர்மபுத்திரா? கஷ்டித் ராஜகுணை ஷட்பிகி, ஆறு குணங்களோட நீ இருக்கியா? சப்தம சப்த உபாயான் ஸ்ததானக, ஏழு உபாயங்களை கடைபிடிக்கிறாயா? பலாபலன் ததா சம்யக் சதுர்தச பரீட்சசே, இந்த பதினாலு பேருடைய பலத்தை பரீட்சை பண்ணிட்டே இருக்கியா? இதெல்லாம் நீ கேட்டாலே ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் பாருங்க. ஆறு தெரியுமா, ஏழு தெரியுமா, பதினாலு தெரியுமா, எட்டு தெரியுமா, ஏழு தெரியுமான்னார் அவர். அவனுக்கு ஒண்ணும் புரியல, இவர் என்ன கணக்கு பாடம் எடுக்க வந்தாரா, இல்ல நமக்கு ஏதான தர்மசாஸ்திரம் சொல்ல வந்தாரா, எதுக்கு இதை கேட்கிறாருன்னா, ஆறு தெரிஞ்சிருக்கணும் ராஜன்னு. வியாக்கியான சக்தி, ஒரு விஷயத்தை ஒருத்தர் சொல்றாருனால் அதனுடைய ஆழமான பொருளை தெரிஞ்சுக்கிற சக்தி உங்கள்கிட்ட இருக்கணும். ஏனோ யாரோ பேசினானா நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி ராஜா புரிஞ்சுக்க கூடாது. அவன் என்ன அபிப்பிராயத்துல சொல்றான்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையோ. வியாக்கியான சக்தி இருக்கா? பிரகல்பதா வினயமா, பணிவோட பெரியவர்கள் பேசினா கேட்டுப்பியா? தர்க்க குசலதா, ஒரு விஷயத்த மக்களிடத்துல நீ எடுத்து வைக்கணும்னா அவ எத்தனை அதுக்கு எதிர்வாதம் பண்ணாலும் ரொம்ப நல்ல வாதங்களை வைக்கிறதுக்கு உனக்கு சாமர்த்தியம் இருக்கா? நல்லவனா இருந்தா போறாது, நல்லவன் நல்லத்தை எடுத்து சொல்ல தெரியணும் இல்லையோ. நல்லவனாவும் இருக்கணும். நல்லவர்களிடத்துல வல்லமை இருந்தா தான் நாடு நன்னா இருக்கும். அதே தீயவர்களிடத்துல வல்லமை இருந்துடுத்து நாடு கெட்டுப்படும். நல்லவனா இருக்கணும், அவனிடத்துல வல்லமை இருக்கணும். நல்லவனிடத்துல வல்லமை இருந்ததுன்னா நன்னா இருக்கும் இல்லையோ. அப்ப தர்க்க குஷலதா, நன்னா பேசுவியா? பூத காலுக்கு ஸ்மிருதி அப்படின்னா பழசு என்ன நடந்திருக்கோ, இறந்த காலத்துல என்னெல்லாம் ஒரு ராஜ்யத்துல நடந்திருக்கோ ஞாபகம் இருக்கா? மறந்து படக்கூடாது. இப்ப நம்ம உடம்ப எதுக்கு குடும்ப வைத்தியர்கிட்டயே காட்டுறோம்? எங்கேயான வெளியில வந்திருக்கிறச்சே உடம்பு சரியில்லைன்னு யார்கிட்டயானு காட்டினா எனக்கு இது ஆகாது ஆகாதான்னா அவளுக்கு தெரியாது. எனக்கு இந்த மருந்து சாப்பிட்டா இது ஆகாது, அந்த மருந்து சாப்பிட்டா அது ஆகாது. சாமி நின்னா கைகள்லாம் நடு நடுங்கிறது, உட்காந்துக்கியே, உட்காந்தா முதுகு வலிக்கிறது, படுத்துக்கியே, படுத்துனா தலை சுத்துறது, எழுந்துக்கியே, அவ்வளவுதான் சொல்ல முடியும். அப்ப திருப்பி திருப்பி எதுவா இருந்தாலும் மாத்தி மாத்தி பண்ணிட்டு இருந்ததுன்னா அதுக்கு தான் குடும்ப வைத்தியர் இடத்திலே போறோம். அவர்கிட்ட போனா இவருக்கு எங்கெங்க என்னெல்லாம் வலிக்கும் தெரியும் இல்லையோ. அதுதான் சொல்றாரு, இந்த ராஜ்யத்துல முன்னாடி என்னெல்லாம் நடந்திருக்குன்னு மறந்துடக்கூடாது தர்மபுத்திரா, அதை ஞாபகம் வச்சுட்டு இருக்கியா? தலையாட்டினான், பழசத்தனை மறக்காம இருக்கேன். அடுத்து கேட்கிறார் நாரதர், அப்ப புதுசை பத்தி நினைக்காமலே இருந்துடாதே, பழைய வாழ்க்கையை வாழ முடியாது நீ, இனிமே மக்களுக்கு என்னது நல்லது பண்ணணும்னு யோசிக்கிறாயா? அப்போ ஆஹா ஏழாவது தர்க்க குசலதா இருக்கா, பூத காலத்தினுடைய ஸ்மிருதி வச்சிருக்கியா, பவிஷ்யத்திலே நீதி, பவிஷ்ய காலத்துல என்ன நடக்க போறதுன்னு யோசிக்கிறியா, நீதி நிபுணதா என்றால் இதுதான் நீதி, இதுதான் தர்மம், யார் எதிர்த்து பேசினாலும் தர்மத்துல நிக்கிறியா. இந்த ஆறு ஒரு அரசனுக்கு ரொம்ப முக்கியம், இதை கடைப்பிடி. அடுத்து சப்த உபாயான், உபாயங்கள் ஏழு. ஒரு காரியத்தை நீ நடத்தணும்னால் ஏழு வித உபாயத்தை கடைபிடிக்கிறியா. மந்திரம், ஔஷதம், இந்திரஜாலம், சாமம், தானம், தண்டம், பேதம். நமக்கு தெரிஞ்சது சாம, தான, பேத, தண்ட நாலோ இல்லையோ. அவர் இன்னும் மூணு சொல்றார். மந்திரம், ஔஷதம், இந்திரஜாலம். இந்திரஜால வித்தேன்னு செப்புடு வித்தேன்னு அர்த்தம். செப்புடு வித்தை பண்றதா இருந்தாலும் சரி, இல்ல மந்திரம் போட்டு இழுத்து பிடிஞ்சிறதா இருந்தாலும் சரி, அதே போல இந்திர மந்திரம் போட்டாலோ இல்ல மருந்து, ஓஷதம், ஔஷதம் மருந்து, ஏதான மருந்து வச்சு பண்ணிடலாம், மந்திரஜாலத்தால பண்ணலாம், இந்திரஜாலத்தால மாய செப்புடு வித்தையால பண்ணலாம், சாமதான பேத தண்டத்துல பண்ணலாம். சாமம்னால் ஒத்து போறது, பொருத்தமா சரி ரெண்டு பேரும் ஒத்துப்படுவோம் அப்படிங்கிறது சாணம். ஒருவேளை அது நடக்காதுன்னு வச்சுங்க, பேதம், ஒருத்தர ஒருத்தர் பிரிச்சு விட்டு வேலையை முடிச்சு விடுறது. இவாள்கிட்ட போய் அங்க சொல்றது, அவள்கிட்ட போய் இப்படி சொல்றது, பிரிச்சு விட்டுருவாள் இல்லையோ, அது பேதம். தானம், கொடுக்க வேண்டியதை கொடுத்து காரியத்தை முடிச்சு விடுறது, அது தானம். தண்டம், ஒண்ணு நடக்கலையா கடைசியில ஹனுமார் பெரிய உழல் தடிய கையில் எடுத்தாரோ இல்லையோ, அதை போல எடுத்தா தான் இந்த ராட்சசால் பணிவா, அப்பதான் நம்ம போய் ராவணனை பார்க்க முடியும்னு அசோகவனத்துல தெரிஞ்சிருந்தார். எடுத்தார் ஒரு இரும்பு தடிய, சுத்தர சுத்தி எல்லாரும் போயிட்டான். அதான் கடைசி. மத்த மூணு நடக்காதுன்னு தெரிஞ்ச உடனே தண்டத்தை எடுத்துட்டார். நாம எடுக்கச்சே தண்டத்தை எடுத்துடுவோம். முதல்ல மூணையும் பார்க்கணும், அது நடக்காதுன்னு சொன்னா தான் கடைசி உபாயத்துக்கு வரணும். இந்த ஏழும் தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கியா. அப்புறம் பதினாலு பேரை அடிக்கடி பரீட்சை பண்ணு. இவாளை பரீட்சை பண்ணாத வேலைக்கு வைக்கவே வைக்காது. யார் யாரேன்னு தர்மபுத்திரன் கேட்கிறான், கேட்டுக்கோ. தேசம், துர்க்கம், ரதம், யானை, குதிரை, சூரர்களான சைனிகர்கள், நீ வச்சிருக்கிற அதிகாரிகள், அந்தப்புறம், சோறு, கணனங்கள், எங்கெங்கெல்லாம் உன்னுடைய கூட இருக்கிற வேலைக்காரர்களோ, சாஸ்திரம், எழுத்து, தனம், உன்னுடைய பலம், இந்த பதினாலு எப்படி இருக்கு எப்படி இருக்கு நித்தியம் பரீட்சை பண்ணுங்கிறார் அவர். என்ன இது, இதுல ஏதானு ஒன்ன நம்ம விட்டுடுவோம், சோம்பல் இருந்ததுன்னா அதுதான் நம்மளை கடைசியில கொடுத்துரும். அதாவது யானை படம் ஒழுங்கா இருக்கா, குதிரை படம் ஒழுங்கா இருக்கா, மதில் சுவர் சரியா இருக்கா, அன்னம் கொடுக்கிறவா விஷம் கொடுக்காத இருக்கிறாளா, சேனா வீரர்கள் சரியா இருக்காளா, நம்ம தன கோஷம் நம்முடைய கஜானா ஒழுங்கா இருக்கா, இதெல்லாத்தையும் இந்த பதினாலையும் நித்தியம் பரீட்சை பண்ணிட்டு இருக்கியா. கஷ்டித் ஆத்மானம் அன்வீக்ஷ்ய பராம்ச ஜெயதாம்பர ததா சந்தாய கர்மாணி அஷ்டௌ பாரத பாரத சேவசே. இந்த எட்டு விஷயத்தை நன்கு பார்த்து கொள்ளுகிறாயா. ராஜா பண்ண வேண்டியது கிருஷி, வணிகம். கிருஷி நிறைய உழவு தொழிலை வளர்த்து விடுறியா.
இந்த எட்டு வழிகள்ல தான் உங்க கஜானாவை நிரப்பணுங்கிறார். உழவு தொழில் பண்றியா, வணிகம் வியாபாரத்தை பெருக்குகிறாயா, துர்க்கம் ஆங்காங்கு மதில் சுவர் கட்டி இங்கேருந்து அங்க போறதுக்கு அங்கேருந்து இங்க போறதுக்கு பாலங்கள் எழுப்புகிறாயா, சேது பாலங்கள், குஞ்சர பந்தனம் எங்கெங்க ஆனைகளை சேர்த்து கட்டணமோ காடுகளை உருவாக்கணுமோ அதை உருவாக்குறாயா, கன்யாகார கராதானம் கீழிருந்து எங்கெங்க இரும்பு எடுக்கணுமோ தாத்து பொருள்கள் எடுக்கணுமோ வைரம் எடுக்கணுமோ தங்கம் எடுக்கணுமோ வைரம் தங்கத்தை கஜானால நிறைய சேமிச்சு வச்சுக்கிறியா, கராதானம் வரிய சரியா வசூல் பண்றியா, சூன்யானாஞ்ச நிவேசனம் எங்கெங்க சூன்யமா இடங்கள் இருக்கோ அந்த இடத்தை திருத்தி மக்களை குடியேத்துறியா. இந்த எட்டு நீ பண்ணி கொண்டிருக்கிறாயா. அப்பதான் ஒரு அரசன் நன்னா இருக்கான்னு பொருள். கச்சித் பிரகிருதய சப்த நலுப்தா பரதர்ஷப ஆட்யஸ்ததா வியவசினஹா கனு ரக்தாச்ச சர்வசா. இந்த ஏழு பேரோட எந்த பகமையும் இல்லாம இருக்கியா? சுவாமி, மந்திரி, மித்ரன், கோஷம், ராஷ்டிரம், துர்க்கம், சேனா, இவர்கள் எல்லாரிடத்திலையும் இந்த ஏழும் பிரகிருதிகள் இவர்களை பற்றி சரிவர பாத்துக்கிறியா, விரோதம் இல்லாம இருக்கியா? மேலே கச்சிச்ச கிருத்தகை தூதைஹி ஏச்சா பரிசங்கிதாக. நீ என்ன சொல்றையோ பதில் கேள்வி கேட்காம வேலை பார்க்கிற தூதர்களை வச்சிருக்கியா? அதே மாதிரி நீ சொல்றத ஆராய்ஞ்சு பதில் சொல்ற மந்திரிகளை வச்சிருக்கியா? ரெண்டு மாத்தி கேட்கிறார் பாருங்க. உன் தூதர்கள் நீ சொல்றத அப்படியே நிறைவேற்றணும். உன் மந்திரி அதை போல ஆமாமாமாம்னு சொல்லிட கூடாது. நீ என்ன சொல்றேன்னு யோசித்து தான் உனக்கு தெரிஞ்சதான் அவன் சொல்லணும். அதே தூதன் தாம் போய் யோசிக்க ஆரம்பிச்சிட்டா உனக்கு ஆபத்து. மந்திரி யோசிக்காம இருந்தாலும் உனக்கு ஆபத்து. மந்திரி யோசித்தா தான் உனக்கு நல்லது, தூதன் யோசிக்காட்டா தான் உனக்கு நல்லது. ஆக இப்படி தூதனை வச்சிருக்கியா, அப்படி மந்திரியை வச்சிருக்கியா? தொத்தோவா தவச்சாமாத்தேஹி பித்தியதே மந்திரிதம் ததா. கடைசியா உனக்கு ஒரு ஆபத்துன்னா உயிர் கொடுக்கக்கூடிய மந்திரி தூதனை வச்சிருக்கியா? எடுக்கக்கூடியவனை வச்சுக்கவே கூடாது, கொடுக்கக்கூடியவனா வச்சுக்கணும். ஆனா இன்னைக்கு பல பேர் எப்படி இருப்பாள்னா, வச்சிருக்கா சுவாமி அதெல்லாம் அவர் வச்சுட்டு இருக்கிறவாள்னா எப்பவான்னு வாய்ப்பு கிடைச்சதுன்னா கழுத்துக்கே கத்தி வந்துரும். அப்படி வச்சுக்காதே, யார் உனக்காக உயிர் கொடுக்கக்கூடியவாளை வைத்துக்கொள். கஷ்டித் விருத்தி முதாசீனே மத்தியமேச்ச அனுமன்யசே கஷ்டித் ஆத்மசமாவிருத்தாக சுத்தாக சம்போதனக்ஷமாக. உன்னை விட வயசுல மூத்தவர்களாய் உன்னை விட தர்மம் தெரிந்தவர்களாய் ராஜசபையில பெரியோர்களை வச்சுருக்கியா? சான்றோர்கள் இருக்காளா? அவா சொன்னபடி கேட்கறியா? உனக்கு ஏதானு சந்தேகம் வரச்சே அவர்களை கேட்டுக்கோ. எப்ப ஆலோசனை பண்றியானாலும் தனித்தனியாவும் மந்திரிகிட்ட ஆலோசனை பண்ணணும். பண்ணி முடிச்சுட்டு எட்டு மந்திரிகளை சேர்த்து வச்சும் பேசணும். அதே சமயம் தனித்தனியா அப்படி மட்டும் சொல்லிடாதே, அப்ப ஒத்தொத்தரும் தான் இஷ்டத்துக்கு சொல்லிட்டு ஓ நம்மள்ட்ட இதை கேட்டா நம்மள்ட்ட இதை கேட்டான்னு குழப்பினாலும் குழப்பிடுவான். அப்புறம் எட்டு பேரையும் சேர்த்து வச்சு கேளு, தனித்தனியாவும் கேட்டுக்கணும். அப்பதான் உண்மை வெளியில வரும். சேர்த்து வச்சு மந்திராலோசனை பண்ணு, அப்பதான் உழைப்பு வெளியில வரும்.
சேர்ந்திருந்தா தான் உனக்கு நல்லா ஒத்தாசை பண்ணுவா, தனித்தனியா கேட்டா தான் உண்மையை சொல்லுவா. நாம தனித்தனியா வேலை செய்ய சொன்னா சக்தியே இருக்காது, கூட்டமா சொல்ல சொன்னா உண்மையே வராது, மாத்திக்கோங்கிறார். அப்ப மந்திரி நடத்துல தனியாவும் பேசணும், மந்திரி நடத்துல கூட்டமாவும் பேச தெரிஞ்சுக்கோ. கச்சித் ராஷ்டிரம் சுரக்ஷிதம் தாத்த சத்ருபிர்ன லுப்யதே. ராஷ்டிரத்தை ரக்ஷ ரட்சித்துக்கோ, சத்ருக்களிடத்துல ஒரு துளி அங்குல இடத்தை கூட விட்டு கொடுக்காதே. அப்ப அவர் சொல்றார், ஆசைப்பட்ட பிராமணனுக்கும் ஆசைப்படாத க்ஷத்ரியனுக்கும் உயர்வே இல்லை. ஒரு பிராமணன் ஆசைப்பட்டால் அதோகதி தான், ஒரு க்ஷத்ரிய ஆசைப்படலைன்னா அதோகதி தான். இப்போ ஒரு க்ஷத்ரிய ராஜா இருக்கார், என்ன நம்ம ஆசை வைக்கக்கூடாதுன்னா மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை எல்லாம் கூடாது. நம்ம நாட்டுல கிழக்கு பக்கத்துல யாரான்னு எடுத்துன்னு போனாலும் சத்தம் போடாது இருக்கணும், தெற்க யாரான்னு எடுத்துன்னு போனாலும் ஒரு சத்தம் போடக்கூடாது, வடக்க இருக்கான்னே தெரியாது, எடுத்துன்னு போயிட்டாளான்னு கூட தெரியாது, அப்படித்தான் இருக்கும். ஆனாலும் நம்ம வாயை தரக்கூடாதுன்னா இப்படி ராஜா இருக்கக்கூடாது. ஒரு அங்குல நிலத்தை கூட இன்னொரு ராஜாட்ட விடவே கூடாதான். அப்படி இருந்தா தான் நாட்டை காப்பாற்ற முடியும். அதே பிராமணன் எங்கிட்ட எல்லா சொத்து இருக்கணும்னு சொல்லவே கூடாது. அவர்கிட்ட எது இல்லாட்டாலும் எதிர்ச்சாலாப சந்துஷ்டனாக இருக்க வேண்டும். கஷ்டின் மந்திரயசே நைகா கஷ்டின்ன பகுபிஸ்தக. இப்படி ஞாபகம் வச்சு ஒரே ஒரு விஷயம் சொல்றார், அதை மட்டும் சொல்றேன். இதுல ரொம்ப நிறைய ஸ்லோகம் இருக்கு, பார்த்துருந்தா மணியே ஆயிடும். ஆகவே இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமான அர்த்தங்கள். மெதுவா உங்களுக்கு எப்ப பொழுது இருக்கோ இருக்குங்கிறதுக்காக இப்ப சொல்லிட்டேன். புஸ்தகத்தை வாங்கி மெதுவா பொழுது இருக்கிறச்சே கொஞ்சம் கொஞ்சமா படிங்க. ஏன்னா அவசரத்துல ரொம்ப சொன்னா கூட ஞாபகமே இருக்காது. சரி, இதெல்லாம் கேட்டு நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒரு ஒரு குடும்ப தலைவனும் தலைவியும் பண்ண வேண்டியது. அதைத்தானே அவர் சொல்லிட்டு இருக்கார். ஒரு வியாபாரி இருக்காருன்னு வச்சுங்க, அவருக்கு எப்படி முதலீடு போடணும்னு சொல்றார். எவ்வளவு பெரிய பொருளாதார விஷயம் சொல்றாருன்னா, கசிதர்த்தான் வினிச்சித்ய லகுமூலான் மகோதயான் க்ஷிப்ரம் ஆரபசே கர்த்தும் ந விக்னயசி தாதிருஷான். ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கிறியானா குறைவான முதலீட்டிலே நிறைய லாபம் வரக்கூடிய தொழிலை முதல்ல தொடங்குங்கிறார். எடுத்தெடுப்புல நிறைய முதலீடு போட்டு குறைச்சலா லாபம் பார்க்காதே, குறைச்சலா முதலீடு பண்ணு, அதுல சரியா எத்தனை சதவிகிதம் திரும்பி வருதுன்னு கணக்கு வச்சுக்கோ. சில சமயத்துல வியாபாரம் முதலீட்டை வாழ்ந்தே இருக்கும், ஆனா அடுத்த வருஷம் வரும் அடுத்த வருஷம் வரும்னு சொல்லிட்டு இருப்போம், லாபம் வரவே வராது. அந்த மாதிரி வியாபாரத்துல பணத்தை போடவே கூடாது. எவ்வளவு சீக்கிரத்துல லாபம் வரணுமோ வரணும், குறைச்சலா போடணும், நிறைய திரும்ப கிடைக்கணும். நீ பண்ற வியாபாரத்தினாலே மக்களுக்கு நன்மை இருக்கணும். தர்மபுத்திரா, ஒன்னிட்டதுக்கு உனக்கு மட்டும் நன்மை இருக்கிற வியாபாரமா பண்ணா கொஞ்ச நாள்ல படுத்துடும். அது மக்களுக்கு நன்மை இருக்கிற வியாபாரமா பண்ணா தான் அது நிலைச்சு நிற்கும். கச்சின்ன சர்வே கர்மாந்தாக பரோக்ஷாஸ்தே விசங்கிதாக. உங்ககிட்ட இருக்கிற வேலைக்காரர்கள் எல்லாருக்கும் அவரவர்களுக்கு என்ன துன்பம் சிரமம்னு தெரிஞ்சு வச்சிருக்கியோ தர்மபுத்திரா. நீ வந்து உன் பக்கத்துல இருந்தே அவளை பார்க்காதே. உங்ககிட்ட நீ வேலைக்கு வச்சிருக்கியானா கொஞ்சம் அவனுடைய இடத்துல போய் உட்கார்ந்து பாரு. உட்கார்ந்து அவன் என்ன கஷ்டப்படுறான், உங்ககிட்ட வேலை சுகமா இருக்கானா, இல்ல அவனுக்கு ஏதான துக்கம் இருக்கா, ஏதான மாற்று வழி பண்ண முடியுமான்னு யோசி. அவன் சந்தோஷமா இருந்தா தான் நீ நான் சந்தோஷமா இருக்க முடியும். அப்புறம் சொல்றார், சம்பளம் மட்டும்தான் வேலைக்காரனுக்கு திருப்தி கொடுக்குன்னு நினைக்காதே, அதை தவிர வேற பல இருக்கு, அதெல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கியா?
அவன் நிம்மதியா இருக்கணும், வேலை பிடிச்சிருக்கணும், உங்ககிட்ட சந்தோஷமா இருக்கணும். நீ அவனுக்கு ரொம்ப நன்னா பண்றேன்னு அப்பப்ப தட்டி கொடுக்கணும். இருந்தா தான் வேலைக்காரன் உங்ககிட்ட இருப்பான். இல்லைன்னா உனக்கு பிடிக்கலன்னு சொன்னா இன்னொரு ராஜா காத்துட்டே இருப்பான், உன்னை எப்படி கொத்தி அந்த பக்கத்துல இருக்கிற வேலைக்காரனை எடுத்துன்னு போயிடலான்னுட்டு. ஆகவே அவர்களுக்கு வேண்டியதை செய், பணம் மட்டும் கொடுத்தா போறோம்னு நினைக்காதே. அவர்களுக்கு எப்போதுமே சோறு அழிச்சு விட்டு தான் நீ சாப்பிடணுங்கிறார். நீ யார் யார் குடும்பத்துல இருக்காளோ குடும்பத்தில் இருக்கிறவாளை வச்சுட்டு நீ சாப்பிட்டியானா தனபுத்திரா பாபம் வரும். குடும்பத்தில் இருக்கிறவள் சாப்பிட்றாளான்னு பார்த்துட்டு தான் நீ சாப்பிடணும். என்னைக்கான ஒரு நாள் உங்க வேலை, உனக்கு வேலைக்காரன் ஆரோ அந்த வேலைக்கு இருக்கிறவன் சாப்பிடலன்னா நீ பட்னி கிடந்தியானா தான் உனக்கு புண்ணியம். அவன் சாப்பிடலேன்னு விட்டு அவன் சோற்ற பறிச்சு நீ சாப்பிட்டியானா உனக்கு பாப்பம் தான் வரும். யார் உங்ககிட்ட வேலை பார்க்கிறாரோ அவர்களுக்கு நன்கு சோறிடு, அவா கஷ்ட நஷ்டங்களை புரிந்து கொள் என்று பலவாறு நாரதர் உபதேசித்தார். எல்லாத்தையும் தர்மபுத்திரர் கேட்டுண்டார். கேட்டுட்டு அவசியம் தேவரி சொன்னபடி செய்யறேன், ஆனா அடியனுக்கு ஒரு பிரார்த்தனை என்னன்னார். எல்லாத்த பத்தியும் சொன்னீரே, மண்டபம் எப்படி இருக்குன்னு சொல்லவே இல்லையே. கடைசியில எதற்கு வந்தீரோ அதை சொல்ல வேண்டாமா? நான் நான் இருக்கிற உபதேசம் எல்லாம் பண்ணிட்டு அவரை கூப்பிட்டதே மண்டபத்தை பாக்குறதுக்காக. இப்ப வந்தது நன்னா இருக்குன்னு சொல்ல வேண்டாம். ரெண்டு மணி நாழி ஸ்திரீ ரொம்ப நன்னா தெளிவு பண்ணி வச்சிருப்பார். கஷ்டப்பட்டு தெளிவு பண்ண அப்புறம் இவர் போற அவசரத்திலே கையில ஒரு தட்டை வச்சிருந்து ரெண்டு வாய் இப்படி கொறிச்சுட்டு வேகமா பொறிச்சே, இதுக்கு தானே ரெண்டு மணி நாழி பண்ணோம் அப்படின்னு உடனே தோணி போடும். நன்னா இருக்குன்னா ஒரு வார்த்தை நன்னா இருக்குன்னு சொல்ல வேண்டாமா? கொஞ்சம் நிதானமாவான்னு சாப்பிடணும் இல்லையோ. வந்தது மண்டபத்தை பார்க்க, இவர் தர்மத்தை யாரும் சொல்ல வேண்டாம்னு சொல்லல, அதுக்குன்னு மண்டபத்தை பத்தியே பேச களவு போனார் அவர். அதுக்கு தான் தர்மபுத்திரன் எப்படி இருக்கு மகாசபை பாத்தீரான்னா பார்த்தேன், ஏன்னா நான் வேற நிறைய சபையும் பார்த்திருக்கேன் அவர். நீ ஆனா இது மட்டும்தான் பார்த்திருக்கே, நான் நிறைய பார்த்திருக்கேன். சம்பூஜ்ய அதாபியனுஜாதா மகர்ஷேத் வச்சனாத் பரம் பிரத்யுவாச ஆனுபூர்வேண தர்மராஜோ யுதிஷ்டிரா. யுதிஷ்டிரன் கேட்கிறார், அப்படியா நீர் நிறைய சபைகள்லாம் பார்த்திருக்கிறா, அதை பத்தி எல்லாம் சொல்லா நான் திருப்தியா கேட்டுக்கொள்வேனே. ஏவமுக்துவா ச தர்மாத்மா வாக்கியம் தது அபிபூஜ்ய ச முகூர்த்தாத் பிராப்த காலஞ்ச திருஷ்டுவா லோகச்சரம் முனின். ஒரு நிமிஷம் தான் பார்த்ததெல்லாத்தையும் ஞாபகப்படுத்தினுட்டு முதல்ல இந்திர சபையை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறார். விஸ்தீர்ணா யோஜன சதம் சதம் அர்த்தம் அயாயதா. விஸ்தீர்ணா யோஜன சதம், நீளத்துல நூறு யோஜனை, அகலத்துல நூத்தம்பது யோஜனை. ஒரு யோஜனை பத்து மைல் ஞாபகம் வச்சுங்க. அப்படின்னா அது எவ்வளவு பெரிய சபையா இருக்குன்னு பாத்துக்கணும். வைஹாயசி காமகமா பஞ்ச யோஜன முச்ரிதா, அஞ்சு யோஜனை ஐம்பது மைல் ஒசரமா, ஐம்பது மைல் ஒசரம், நூத்தம்பது மைலுக்கு அகலம், நூறு மைல் பத்தால பெருக்கிங்க, நூத்தம்பது யோஜனை அகலம், நூறு யோஜனை நீளம், அஞ்சு யோஜனைன்னா ஐம்பது மைல் ஒசரம். இவ்வளவு பெருசுக்கு அவன் ராஜசபை. ஜரா சோக கிளமாபேதா சோக கிளமாபேதா நிராத்தங்கா சிவா சுபா விஸ்வா வேஷ்மா நசபதி ரம்யா திவ்யபாத உபசோபிதா. அந்த ராஜசபையில போய் உட்கார்ந்தா ஜரை கிடையாது, மூப்பே கிடையாது, சோகம் கிடையாது, வருத்தம் கிடையாது, ஆயாசம் கிடையாது, எப்போதும் அனைத்தையும் சாப்பிட்ட திருப்தியே இருக்கும். தஸ்மாத் தேவேஸ்வர பார்த்த சபாயாம் பரமாசனே. அதுல நடுவுல தேவேஸ்வரன் இந்திரன் உட்கார்ந்திருப்பார், பக்கத்திலே தேவராணி அமர்ந்திருக்கிறாள், சச்சி தேவி அமர்ந்திருப்பாள். இது அவனது. அடுத்து யமனுடைய சபையை பத்தி சொல்றார், அடுத்து வருணதேவன கவையை சொல்றார், அடுத்து குபேரனுடைய சபையை சொல்றார், கடைசியா பிரம்மாவனுடைய சபையை பத்தி சொல்லிட்டு நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன் தர்மபுத்திரா, நான் கிளம்புகிறேன்னு விளக்கி கொண்டு விடை பெற்று கொண்டு புறப்படுறார். ததா தைருபயாதைஷ்ய பிரதியத்பிஷ்ய பாரத ஆகுலா சாசபா தாத பவதி ஸ்ம சுகப்பிரதா ஏதா மயா திருஷ்டபூர்வாக சபா தேவேஷு பாரத. இப்படி நான் முன்னாடி பார்த்திருக்கிற சபைகள் எல்லாத்தையும் பத்தி உனக்கு சொல்லிட்டேன், விடை பெற்றுக் கொள்கிறேன், கிளம்புகிறேன் அப்படின்னு நாரதர் புறப்பட்டார். நாரதர் கிளம்பின உடனே கதேது நாரதே பார்த்தா பிராதிருபிஸ்ஸக கௌரவ ராஜசூயம் கிரதுஸ்ரேஷ்டம் சிந்தையாமாச பார்த்திவா. அப்பதான் அர்ஜுனன் நினைக்கிறான், மற்ற பேர் நினைக்கிறார், ராஜசூய யாகம் பண்ண வேண்டும், அப்பதான் தர்மபுத்திரர் சக்கரவர்த்தியாக ஏற்றுக்கொள்ளப்படுவார், அரசர்க்கெல்லாம் அரசர்னு லோகம் அப்பதான் கொண்டாடும் என்று பேசினார்கள். அந்த பருவம் முடிஞ்சது. லோகபாலகர்களுடைய சபா ஆக்கியான பருவ அது முடிஞ்சது. இப்ப அடுத்தது ராஜசூய பருவ.